வருத்தப்படுறவங்களுக்கு எதையாவது செய்யுங்க. உங்களை இறைவன் வசதியாக படைத்ததே ஏழை எளிய வறியவர்களை கொஞ்சம் உயர்த்தணும். தெருவில் இருக்கிற நாய்கள் உணவில்லாமல் ஆதரவு இல்லாமல் தெருவில் இருக்குது. அதுகள் எல்லாரும் இந்த கிராமம் நன்றாக இருக்க வேண்டும், ஊர் நன்றாக வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறது. அந்த திருநாய்களுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுங்க, ஒரு ரொட்டி வாங்கி கொடுங்க, இனிப்பு ரொட்டி கொடுங்க, ஒரு சப்பாத்தி கொடுங்க. எதை உங்களால் கொடுக்க முடியுமோ. ஒருவேளை உணவை குறைத்து மற்றவர்களுக்காக நீங்கள் வாழ பழகிவிட்டால் பிரபஞ்சம் ஆகாயத்திலிருந்து கீழே இறங்கி வந்து உங்களை வணங்கிவிட்டு உங்கள் எண்ணங்கள், கோரிக்கைகள், பிரார்த்தனைகள், உங்கள் மகன் வழி சொந்தம், மகள் வழி சொந்தம், ஏன் நீங்கள் யாருக்காக இந்த பூமியில் வாழ்கிறீர்களோ அவர்கள் எல்லாரும் நன்றாக இருக்கும் போட்டு உங்களுக்கு வாழ்த்தி விட்டு அருளை செய்யும். ஏதோ மந்திரம் சொன்னால் மட்டும்தான் இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்று இல்லை, பிண்டம் பிடித்து வைத்தால்தான் போகும் என்று இல்லை. அரைகரண்டி சாதம் போதுமே, உண்ணும் போது இறைவனை எண்ணுங்கள். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம என்று.